காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கிறது. இயற்றியவர் கவிஞர் அறவாழி வாதி சுப்பையா வாழவல்லான். இவ்வலைவொலி காட்சியில் காமராஜரை அவரது மாமா விருதுப்பட்டிக்கு திருப்பி அனுப்பல், அரசியல் கூட்டங்களில் கலந்து கொள்ளுதல், ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி அறிந்து கொதித்தெழுந்து தீவிரமாக அந்நியரை எதிர்த்தல், காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக சேர்தல், பல முக்கிய தலைவர்களை சந்தித்தல், பாரதியின் பாடல்களில் ஈர்க்கப்படுதல், சத்தியமூர்த்தியை தனது அரசியல் ஆசானாக ஏற்றுக்கொள்ளுதல் முதலிய நிகழ்வுகள் மற்றும் செய்திகள் இடம்பெற்றுள்ளன. இனி இக்கவி படைப்பிற்குள் செல்லலாம் வாருங்கள். காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடர்கிறது. காமராஜரை விருதுப்பட்டிக்கு திருப்பி அனுப்பல். காமராஜ் வைக்கம் சென்றதை கேட்ட காமராஜ் அம்மாவின் தம்பி காமராஜ் மாமா காசி நாராயண் கடுகியே காமராஜ் தன்னின் நாமமே என்றும் விளங்கிட நல்ல நன்மையே நடந்திட அவரை பூமணப் பொலிவாய் நாமணப் பேச்சால் பொன்மன அண்ணலாம் காமராசரை விருதுப்பட்டி நோக்கியேதான் ரம்மிய வாழ்வினை நடத்த வாசனை வீச அனுப்பியே வைத்தார். வளமாக வளர்ந்திட அவரும் நேசமே நாட்டின் மீதிலே கொண்டு நிமிர்ந்திடும் மனமோடு வந்தார். வேசமே அற்று பாசமே கொண்டு விடுதலை நோக்கியே சென்றார். விடுதலை இயக்க காங்கிரஸ் தன்னில் விரும்பியே வேகமாய் சேர்ந்தார். படுகொலை பஞ்சாப் ஜாலியன் வாலாபாக்கதில் கொடுமையாய் நடந்த விடுதலை போரின் படுகளம் அவரின் வெகுளியை கிளப்பியே உணர்ச்சி நடுநிலை தவறி படுசெயல் புரிந்த நலனிலா அந்நியன் மீது பொங்கியே எழுந்து எங்குமே திரிந்து பொறுமையே இழந்திட அந்த வெங்கனாம் வெள்ளை பரங்கியை நாட்டை விட்டுதான் விரட்டிட மனதில் கங்கணம் கட்டி உறுதியே பூண்டார். காங்கிரஸ் கட்சியை ஊக்கி எங்குமே தங்கும் பாரதி பாட்டை பொங்கிடும் தமிழினில் பாடி அல்லு பகலாயே சுதந்திர வேட்கை ஆவலாய் அவாவுடன் கொண்டு சொல்லினால் எல்லா மக்களின் செவிக்கு சூடது பறந்திடும் வண்ணம் மெல்லிய சொல்லால் வல்லிய சொல்லால் மேவிய வண்ணமே கூறி நல்லுளமெல்லாம் உணர்ச்சியே பொங்க நாடியே பாடியே அழைத்தார். நாட்டினின் நல்ல விடுதலை நாடி நாளுமே பாரதி உணர்ச்சி பாட்டையே பாடி ஆட்டமும் ஆடி பாரத விடுதலைக்காக ரோட்டிலும் கூடி வீட்டிலும் பேசி ரோசமே கொள்ளவே பாடி சூட்டுடன் உணர்வு எழுந்திடச் செய்து சூளுரை செய்திடுவாரே. காங்கிரஸ் ஞான பிள்ளை கடையில் காங்கிரஸ் பற்றுடையோர்கள் ஆங்கிலேயர் ஆட்சியதையே அழித்து அடிமையின் தலைதனை அறுக்க பாங்குடன் கூடி தீட்டுவர் திட்டம். பலருடன் காமராஜ் அங்கு ஏங்கிடும் தியாக விடுதலை வீரர் இளைஞரின் இயக்கம் அதனிலே கலந்துதான் இயங்கி செயலதை செய்வார். காலையில் செய்தியும் காண்பார். கலந்திடும் சிறந்த நண்பரில் ஒருவர் களங்கமில் முத்துசாமி காண்பீர். பல தலைவர்கள் விருதுப்பட்டிக்கு பலமுறை வந்துதான் செல்வர். கலகலப்பான தலைவரோ பொலிவு களையுடன் தெளிவுடன் செய்வார்.
முக்கிய தலைவர்களுடன் காமராஜ் சந்திப்பு. காங்கிரசின் கட்சியினில் உறுப்பினராய் சேர்ந்திட்டார் காமராசர். ஆங்கிலேய அரசினையே அழித்திடவே காங்கிரசில் அங்கமானார். ஓங்கு புகழ் உலகையாளும் பாங்குடனே பரத நாட்டில் உயர்ந்து நிற்க தாங்கியே நற்குணங்களை எல்லாம் தரணி போற்ற ஆங்கு நின்றார் தகுதியோடு. விருதுப்பட்டி காங்கிரசின் கூட்டங்கள் நடந்ததங்கே வேகமாக. பெருமை மிகு விடுதலையின் வேட்கை கொண்ட தலைவரங்கு பிரியமோடு அருமையாக சொற்பொழிவு அடிமை தழை அறுப்பதற்கு ஆற்றி வந்தார். பெருந்தலைவர் வரிசையிலே திரு வி கல்யாண சுந்தரரும் பிறரும் உண்டு. ஜார்ஜ் ஜோசப், டாக்டர் வரதராஜுலு நாயுடுவும் சகல பண்பும் பார் புகழ பெற்ற தலைவர் அவர்கள் சொற்பொழிவு பரவி ஓங்கும் ஓர் பொழுது மட்டுமின்றி பல தடவை விருதுபட்டி ஓடி வந்தார். கார்காலம் கூட அங்கே கற்றோர்க்கும் மற்றோர்க்கும் கட்சி கூட்டம் ஓய்வின்றி ஒளிவின்றி உருக்கமாக நடந்து வரும் உண்மையாக நாய் போன்று நன்றியோடு நாட்டினது நலன் காக்க நாளும் அங்கே தாய் போன்ற பாசமுடன் தோழர்கள் கூடியங்கே தாயின் நாட்டை பேய் போன்ற அந்நியரின் பிடி நின்று மீட்பதற்கு பிரியம் கொண்டு ஓடுவார்கள், சாடுவார்கள், உரிமை பெற உழைப்பார்கள், உணர்ச்சி பொங்க பாடுவார்கள், ஆடுவார்கள், பாரதியின் பாட்டிற்கு பற்று கொண்டு தேடுவார்கள். உண்டி மூலம் சிறு தேட்டு கட்சிக்காய் தியாகமோடு தோடு போட்டு பெண் வேடம் போட்டு ஆடுவார். கட்சி தொண்டு செய்து நாடகமும் போட்டிடுவார். நம் நாட்டு விடுதலைக்கு நாட்டம் கொள்ள பாடலினால் விழிப்பு பெற தேசிய பாடல்கள் பாடிச் செல்வார். மாட மாளிகை கொண்ட சிலர் சொத்தெல்லாம் செலவு செய்வார், மகிழ்வு கொள்வார், தேடச் செல்வார். தியாக உணர்வு கொண்ட மக்கள் விடுதலைக்கு திரண்ட செல்வம் விடுதலை புரட்சி செய்ய வீர உணர்வுகள் எழவே வேட்கை கொள்ள கடும் உழைப்பை செய்ததங்கே பாரதியின் எழுச்சி பாடல் கண்டுகொள்வீர். நடுநிலையில் நாட்டமில்லா அந்நியரின் ஆட்சியை நடுங்க வைக்க படு செயல்கள் செய்வதற்கும் விடுதலையின் இயக்க வீரர் பற்று கொண்டார். வீர இளைஞராக அத்தனை பேருடனும் காமராசர் விரும்பிச் சேர்வார். காரசாரமாக வாதம் புரிந்திடுவார். கடும் உழைப்பில் கட்சிக்காக ஆரவாரமாக தியாகம் செய்வார் உடைமைகளை. ஆசையோடு பாரதியை அவருடைய பாடலோடு புகழ்வார்கள் பக்தியோடு. அந்நியரின் அடக்குமுறை அமைதியான மக்களையும் அடித்து கொன்று செந்நீரை உடலெங்கும் கொட்டச் செய்திட்ட செய்கை சீற்றத்திற்கு எந்நாளும் ஏற்றமான காரணமாய் மக்களிடம் எழுந்ததங்கே. அந்நாள் முதல் விடுதலை சீற்றமது பொங்கியழ அதிக மக்கள் நேசமோடு அந்நியனை எதிர்த்தங்கே போராட நேர்மையோடு தேசப்பற்று கொண்டு சுதந்திரத்திற்கு திரண்டனர் திட்டமிட்டு. பாசமோடு ஒற்றுமையாய் எழுந்தங்கே பரிவோடு பற்றுக்கொண்டு தேச மக்கள் அடிமை கொண்ட அந்நியனை விரட்டிடவே தியாகம் செய்தார். கல்லடியே பட்டபோதும் கலங்கித்தான் போனதில்லை காமராசர். சொல்லடியே பட்டபோதும் சுருண்டுதானே போனதில்லை தொண்டின் ராசர். அல்லு பகல் அநேக தொல்லை அவருக்கு நேர்ந்த போதும் அந்த ராசர் மல்லுக்கு நின்றதில்லை. மறைமுகமாய் எதிர்த்த போதும் மகிழ்வே கொண்டார். ஜார்ஜ் ஜோசப் பலமுறைகள் காமராஜை கண்டாரே சகஜமாக. பார்த்த போதெல்லாம் அறிவுரைகள் வழங்கி அரசியலை பயிற்றுவித்தார். நற்கருணை உள்ளமது கொண்டுள்ள சொற்களது நலனை கண்டே பிற்காலம் காமராஜர் பெரிய தலைவர் என்று சொன்னார் பெருமையோடு. சட்டமன்றத்தில் இந்தியர்கள் இடம்பெறவே சட்டம் அங்கே திட்டமிட்டு தொள்ளாயிரத்தி பத்தொன்பதினிலேதான் தீரமாக மட்டமின்றி மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தமதனில் அன்று வெட்டவெளி சட்டமாக கொண்டு வரப்பட்டதங்கே வெளிநாட்டாராய். காமராஜரின் குரு எஸ் சத்தியமூர்த்தி. இங்கிலாந்து சென்று திரும்பிய சத்தியமூர்த்தியார்தான் இதயமோடு அங்கே சட்டமன்ற தொகுதிக்கு போட்டி போடுவதற்கு அவாவோடு பங்கு கொள்ளும் காங்கிரசார் வெற்றி பெற சொற்பொழிவு பண்ணி வந்தார். அங்கும் இங்கும் நாடெல்லாம் அல்லு பகல் பாராது அலைந்து வந்தார். விருதுபட்டி வந்தபோது அவரை காண காமராசர் விரும்பினாலும் விறுவிறுப்பு செயல்பாட்டால் அப்போது அது இயலவில்லை காண்பீர். மறுமுறையே மதுரையினில் தொண்டரோடு கண்டபோது மகிழ்ச்சி கொண்டார். பெருமையோடு இருவருமே அளவளாவி பேசினார்கள் பிரியமோடு. அன்று முதல் சத்தியமூர்த்தி காமராஜர் குருவானார். அருளே பொங்க என்றுமே தான் இருவருமே ஒற்றுமையாய் இணைந்து நின்றார் இதயமோடு. நன்றாக விடுதலைக்கு போராடி நின்றார்கள். நாட்டுப்பற்றால் பன்முறைகள் சோதனைகள் வந்த போதும் சாதனையை படைத்து நின்றார். காமராஜர் காவியம் ஓர் அமர ஓவியம் தொடரும். நன்றி.